இன்னைக்கு NLC மூன்றாவது சுரங்கத்தை நீங்க எதிர்த்தா நீங்க என்ன நினைச்சுக்கலாம், நாங்க எங்கங்க எங்க வீராணத்துல இருக்கிறோம், நாங்க காட்டுமன்னார்குடியில இருக்கிறோம், புவனகிரி கமாபுரம் அங்கெல்லாம் எங்கேயோ இருக்குது, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் அங்க எடுத்து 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 அடுத்தது வருவான். இப்ப இல்ல, 20 வருஷம் 30 வருஷம் உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு நீங்க இன்னைக்கு குரல் கொடுக்கணும், இன்னைக்கு எதிர்க்கணும், இன்னைக்கு கேள்வி கேட்கணும், இன்னைக்கு திமுகவை எதிர்க்கணும். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் பாருங்க, அவருக்கு என்னன்னா தஞ்சாவூர்ல நிலக்கரி சுரங்கம் வந்தா அவருக்கு கோபம் வருது. நானும் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்றார், கோபம் வருது. நிச்சயமா நான் வர விட மாட்டேன்னு உறுதி கொடுக்கிறார். எங்க? தஞ்சாவூர்ல மைக்கேல்பட்டின்னு ஒரு பகுதியில். மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வந்ததுன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கர கோபம் வருது. மதுரையில அரிட்டாப்பட்டின்னு ஒரு கிராமம், அங்க டங்ஸ்டன் சுரங்கம், அது மொத்தத்துல 2500 ஏக்கர். நான் தான் முதல்ல போய் அங்க போராட்டி நிறுத்தினேன். என் பக்கம் என்னை வச்சுதான் போராடி என்னென்ன செய்யணும்னு சொல்லி நிறுத்தியாச்சு அது. ஆனா அதுக்கு கோபம், ஸ்டாலினுக்கு கோபம். சட்டசபையில என்ன பேசுறார் ஸ்டாலின்? என்னுடைய முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, இந்த மதுரையில டங்ஸ்டன் சுரங்கத்தை வரவிட மாட்டேன். யார் சொன்னது? முதலமைச்சர் ஸ்டாலின். அதே போன்ற முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்துல தஞ்சாவூர்ல டெல்டாவில நிலக்கரி சுரங்கம் வரவிட மாட்டேன், ஆனா கடலூர் மாவட்டத்துல வரலாம். இதுதான் ஸ்டாலின். வாயை திறக்கலைங்க இது வரைக்கும். கடலூர் மாவட்டத்துல நிலக்கரி சுரங்கம் வர்றதுக்கு இது வரைக்கும் ஒரு வார்த்தை ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்கலைன்னா அப்போ நீங்களாம் என்ன இளக்காரமா? நீங்களாம் மட்டமாவா? அவங்கதான் ஒஸ்தியா? அங்க இருக்கிறவங்க ஒஸ்தியா? நீங்க என்ன அவ்வளவு மோசமா? நீங்க என்ன பாவப்பட்டவங்களா? அவங்க புண்ணியம் பண்ணிருக்காங்களா? என்னையா அரசியல் நடத்துறீங்க? என்னையா நிர்வாகம் நடத்துறீங்க? எதுக்கே நீ முதலமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு அமைச்சர்களா இருக்கிறீங்க? ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நம்மால ஆடுறாரு. யாரு? அமைச்சர். என்ன ஆடி என்ன பண்ண போறீங்க? நம்ம மண்ணையும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இப்ப இங்க போனாங்க. பெண்கள் கேட்டாங்க என்கிட்ட, ஐயா எங்க குளம் அப்படியே மோசமா இருக்குது, எங்களுக்கு குளத்தை கொஞ்சம் தூர்வாரி அந்த கரையை கொஞ்சம் கட்டி கொடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதான் வேணும். இதை விட்டுட்டு இல்ல இல்ல நீங்க கிளம்புங்க, உங்க நிலம் எங்களுக்கு வேணும். ஐயோ இந்த நிலம் தான் எனக்கு சோறு போடுது, சென்னையில நான் இருக்கிறேன், எனக்கு சோறு போடுற நீங்க தான். நீங்க இந்த மண்ணை அழிச்சுட்டா நாளைக்கு எங்கேயே சோறு கிடைக்கும்? நம்ம பிச்சை எடுக்க போறோமா? யார்கிட்ட பிச்சை எடுப்போம்? ஆந்திராக்காரன். ஆந்திராக்காரன் ஐயா சோறு போடியா, நாங்கெல்லாம் மண்ணெல்லாம் அழிச்சிட்டோம்யா, மண்ணெல்லாம் பெரிய கம்பெனி கிட்ட கொடுத்துட்டோம் ஐயா.
இல்ல வெளிநாட்டுல தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ், வியட்நாம், அங்கதான் பெரிய அங்க நில புரட்சி அங்க நடந்துட்டு இருக்குது. நிலத்தை அங்க கொடுக்கறது இல்ல, நிலத்தை அங்க பயன்படுத்துறாங்க, நிலத்தை பாதுகாக்கிறாங்க. அவங்கிட்ட போய் ஐயா இந்தியாவில தமிழ்நாட்டுல எங்க நிலத்தெல்லாம் ஒழிச்சிட்டோம் ஐயா, அழிச்சிட்டோம் ஐயா, எங்களுக்கு சோறு இல்லையா அப்படின்னு கேட்க போறோமா? இது நம்ம காலத்துல வராது. ஆனால் நம் சந்ததியினர், உங்கள் சந்ததியினர், உங்க பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பிள்ளைங்க, அவங்களுக்கு பாதிப்பு வரும்னு அது என்னுடைய கடமையா நான் பாக்குறேன். நான் ஏன்னா வருகின்ற தலைமுறைகளை காக்க வேண்டும். அதான் இந்த நடைபயணத்துடைய நோக்கம்.